இயற்கை கூட பயணம் பண்ணுறோம் அப்படின்றம்போது நம்ம போகிற இடங்கள்லாம் இயற்கை தான் நம்ம கண்ணில் தென்படும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம கண்ணில் தென்பட்ட இயற்கையான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடுமலைப்பேட்டை சைடெலாம் நான் அதிகமாக வந்து வயல்காடெல்லாம் பார்த்ததில்ல, நெல் வயல். ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா ஒரு இடத்துல ஃபுல்லாமே அந்த ஏரியா ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பசுமையான நெல் வயல்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து இந்த நெல் கதிர்கள் வந்து அப்படியே முத்தி இருக்கும்போது அதோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், ரிலாக்ஸாக. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. உங்களுக்கும் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். நம்ம வயல்காட்டிலலாம் நடந்து போகும்போது அந்த பொலியோரத்துலலாம் அப்போல்லாம் வந்து செம்ம ஃபீலாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இது எங்கே இருக்குது அப்படின்னா மைவாடி அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஸோ அங்கே மைவாடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ஊர், அந்த சைடு தான் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் வந்து இந்த வயல்காடு இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக பசுமையாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வரும்போது தான் ஒரு இடத்துல வந்து yanai kathu athi அந்த மரம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதை நான் கொரியர் ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். ஒரு நாளாவது வண்டியை நிப்பாட்டி இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த சான்ஸ் வந்து இப்போ தான் அமைஞ்சிச்சு. யானையோட காதோட அமைப்பு மாதிரி இருக்குது பாருங்களேன் இதோட இலை. அதனால தான் இதுக்கு yanai kathu athi அப்படின்ற பேர். இதை அத்தி பழங்கள் பாருங்களேன், இப்படி கீழே கொட்டி கிடக்கிற மாதிரி அப்படியே வந்து அந்த மரத்தோட அடியில் வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. கேப்பா ரிட்டு கிடக்கிற மாதிரி இருக்குது. யாருமே பறிக்கலை போல இருக்குது. அதுவும் கம்பி வேலிக்கு உள்ளே இருக்குது. இது ஒரு மண்டபம், உடுமலைப்பேட்டை முக்கோணம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே தான் இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீட்லேயும் இந்த ஒரு அத்தி மரம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி மற்ற அத்தி பழத்தை விட இது அளவில் கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. பழங்கள்லாம் இருக்குது. அது நிறைய வந்து குருவிகள்லாம் கொத்தி போட்டிருக்கு. உங்களுக்கு இந்த இதுலேயே பார்க்கும்போது தெரியும், அங்கே ஒன்று இங்கே ஒன்று பழங்கள்லாம் நிறையா இருக்குது. எனக்கு ஒரே ஒரு அடிப்பட்ட பழம் மாதிரி ஒன்று கிடச்சிது. அது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். கட் பண்ணி உங்களுக்கும் காமிக்கலாம், நானும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சைடு வந்து அடிப்பட்ட மாதிரி இருக்குது, ஒரு சைடு வந்து சிவப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்பவே ஆர்வம் தாங்கலை, இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணி பார்த்தோன்னே செம்ம ஏமாற்றம். நான் கூட உள்ளுக்குள்ளே நல்ல பழமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். உள் அமைப்பு நார்மல் அத்தி பழம் மாதிரி தான் இருக்குது. நான் கன்சீவாக இருக்கும்போது அத்தி பழங்கள் தான் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. நான் சாப்பிடவே மாட்டேன். என்னன்னு தெரியல, இந்த அத்தி பழங்கள் அந்த டைமில் சாப்பிடும்போது வாமிட் தான் வரும். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இதில் தான் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் எனக்கு அந்த டைமில் வந்து சாப்பிட பிடிக்கல. ஒரு சைடு தான் நம்மளுக்கு பழுக்காத மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு வந்து கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணி பார்த்தா ஒரு சைடு வந்து கொஞ்சம் பழமாக தெரிஞ்சிச்சு. அதில் ஒரு பீஸை மட்டும் கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். லைட்டாக இனிப்பாக இருக்குது. அப்போ நல்லா பழுத்த பழங்கள் வந்து இனிப்பாக தான் இருக்கும் போல இருக்குது. அத்தி பழங்கள் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் நாட்டு அத்தி பழங்கள் தான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஹைப்ரிட் அத்தியோ இந்த மாதிரி யானைக்காது அத்தியோ நான் சாப்பிட்டதில்ல. இனி பழமாக கிடச்சிச்சின்னா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இல்லை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்களோட சின்ன நங்கையா வீட்டில் 2 செம்பருத்தி பூச்செடி வச்சுருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி. அதில் பாருங்களேன், நாட்டு செம்பருத்தி பூச்செடியும் அதே மாதிரி ஹைப்ரிட்டில் பிங்க் கலர், எனக்கு ரொம்பவே பிடிச்ச பிங்க் கலர் பெரிய பூவாக இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி 2 செடி வச்சுருக்காங்க, ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இதுலேருந்து ஒரு 3 குச்சி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூ பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்க. நான் எப்பயுமே ஹைப்ரிட்டெல்லாம் அதிகமாக விரும்ப மாட்டேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் குச்சி கொண்டு வந்தாச்சு. நீ நடவு பண்ணி வைப்போம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டு வேலியிலே வந்து உயிர் செடி மாதிரி இந்த செடி வச்சுருந்தாங்க. நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு வந்து முயல்காது செடி மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஐயோ இது வேறு செடியா அப்படின்னு தோணுச்சு. இது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறக்கு கோடு கோடாக அழகாக இருக்குது. இதில் இருக்கிறது பூவா என்னன்னு தெரியல. இந்த செடியில் வந்து பால் வருது. இந்த இலைகளை பிச்சு பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு சின்ன காய் மாதிரி இருந்துச்சு. அதையும் பிச்சு பார்த்தேன், அதுவும் வந்து பால் வர மாதிரி தான் இருந்துச்சு. இது பாய்சனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இல்லை உயிர்வேலிக்காக வைக்கிற செடியாகவும் அப்படி இருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி எங்கள் நங்கையா வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி வந்து மணி பிளான்ட் வச்சுருக்காங்க. அது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 3-3.5 வருஷமாக நான் இதை பார்த்துட்ருக்கேன். இதுலேருந்து தான் 2-3 கட்டிங்ஸ் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சேன். ஆனால் அவங்க வீட்டில் ஃபுல்லாமே இந்த தூண் ஃபுல்லாக அப்படியே படர்ந்து படர்ந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மணி பிளான்ட்லேயும் ஒரு 2-3 கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் தென்னை மரத்து மேலே கொஞ்சம் படர வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இது அப்பப்போ போகும்போது ஒரு ஒரு கட்டிங்ஸ் கொண்டு வருவேன்.